அனைவருக்கும் வணக்கம். அதாவது தற்போதைய காலத்தில் எதை எடுத்தாலும் ஒரு சர்ச்சையாக்கப்படுது. சர்ச்சையாக்கப்பட்டு அந்த சர்ச்சையை மையமாக கொண்டு அனைவரையும் கவனப்படுத்துவது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். இதுதான் இப்போதைக்கு தற்போதைய ட்ரெண்டிங். உதாரணத்துக்கு செய்திகள், செய்தி சேனல் இப்படிலாம் நிறைய நம்ம பார்க்கலாம், சர்ச்சையாகவே இருக்கும். அந்த வகையில் சோழர்கள் பற்றியும் குறிப்பாக ராஜராஜ சோழர் பற்றி நிறைய வதந்திகள், சர்ச்சைகள் நிறைய இருக்குது. அது நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. சோழர்களை பற்றியும் சரி, ராஜராஜ சோழருடைய முக்கியமாக அவருடைய இறப்பு, சோழர்களில் நிறைய மர்மங்கள்லாம் வந்து அதெல்லாம் உடைத்தெறிந்து அதுக்கு ஒரு விடை சொல்லியிருப்பேன். பெரும் சர்ச்சையாக உள்ளதுக்கெல்லாம் ஒரு விடை சொல்லியிருப்பேன். வதந்திகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருப்பேன். நம்ம சேனலில் வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். அந்த வகையில் நீண்ட நாட்களாக நமது சப்ஸ்கிரைபர், நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்டு இருந்த திருமுறை கண்ட சோழர் யார், ராஜராஜ சோழரா முதலாம் ஆதித்த சோழரா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டிகோட் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். திருமுறை கண்ட சோழர், இதில் ஏன் குழப்பம் அடைகிறாங்க? ராஜராஜ சோழரா இல்லை முதலாம் ஆதித்த சோழரா அப்படிங்கிறது ஏன் எல்லாருக்கும் ஒரு குழப்பம் ஏற்படுது அப்படின்னு சில வரலாற்று அறிஞர்கள் அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ராஜராஜ சோழருடைய காலத்துக்கு முன்பே தேவார பதிகம் கோயில்களில் பாடப்பட்டுள்ளது, இது கல்வெட்டு சான்றுகள் உள்ளது அப்படின்னு சில வரலாற்று அறிஞர்கள் சொல்கிறாங்க. மதிப்பிற்குரிய திரு சதாசிவ பண்டாரத்தர் ஐயாவும் அது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இதனால தான் வந்து ராஜராஜ சோழர் கிடையாது, முதலாம் ஆதித்த சோழர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இதில் வந்து அந்த வரலாற்று அறிஞர்கள் சொல்கிறது உண்மை இருக்குது, பொய் இருக்குங்கிறத இந்த வீடியோ அடுத்தடுத்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருமுறை கண்ட சோழர் யார் அப்படிங்கிறத இப்போ ஆதாரத்தோட ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதுக்கு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது அக்காலகட்டத்தில் சைவ திருமுறைகள் அப்படின்னு சொல்லப்படும் தேவார பதிகங்கள் அக்காலத்தில் பார்த்திங்கன்னா கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை வச்சு தான் தேவார பதிகங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் தேவார பதிகத்தை அங்கங்கே சிதறி கிடந்த தேவார பதிகத்தை ஒன்றாக்கி ஒரே நூலாக வெளியிடப்பட்டது தான் திருமுறை கண்ட புராணம் அப்படின்னு ஒரு நூல் வெளியிட்டார்கள். இது யார் இந்த நூலை இயற்றியவர்? திரு உமாபதி சிவாச்சாரியார் அப்படிங்கிறவர் தான் இந்த திருமுறை கண்ட புராணத்தை வெளியிட்டவர், அதாவது இயற்றியவர். இந்த திருமுறை கண்ட புராணத்தை வைத்து தான் நம்ம இன்னைக்கு வீடியோவை டீகோட் பண்ண போகிறோம். என்ன காரணம்னா, இதுதான் ஒரு முக்கிய ஒரு ஆதாரமான உள்ள ஒரு நூல். இதில் தான் நமக்கு வந்து என்ன தெரியும், திருமுறை கண்ட சோழர் யார் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வரலாம். ஆனால் திருமுறை கண்ட புராணம் ஐயையே இதுதானே எங்களுக்கு தெரியும், திருமுறை கண்ட சோழன் யாருன்னா எங்களுக்கு ராஜராஜ சோழன் தான் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி திருமுறை கண்ட புராணத்தை நம்ப மாட்டேன் அப்படிங்கிறவங்க இப்போயே வீடியோ ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இல்லை இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. திருமுறை கண்ட புராணம் அந்த நூல் சொல்வது என்ன இப்போ தெரிஞ்சுக்குவோம். ஒரு நாள் சோழர் நாட்டில் அங்குள்ள ஒரு அரசர் அங்குள்ள ஒரு கோயிலுக்கு செல்கிறார். அந்த கோயிலில் தேவார பதிகம் பாடப்படுது. அதை கேட்டவுடன் இவருக்கு ஒரு மிகுந்த ஒரு ஒரு பக்தி சிரத்தையோட ரொம்ப ஒரு அதில் ஆர்வமாயிட்டார். அந்த தேவார பதிகத்தை அந்த ஒன்றே ஒன்று அதை கேட்ட உடனே அவருக்கு இதாயிட்டு இன்னும் மேலும் ஒரு ஆவல், அதாவது ஆர்வம் அதிகரித்து அடுத்தடுத்து அந்த தேவார பதிகம் எங்கே நான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு தேடுறாரு. அடுத்த தேவார பதிகத்தையும் நம்ம கேட்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவல் படுறாரு. அது எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு தேடுறாரு. அப்படி இருக்கும்போது அங்கே உள்ள அவருடைய அமைச்சரவையில் இதை சொல்கிறாரு. அங்கே உள்ள அமைச்சரவையில் ஒருவர் திருநாரையூரில் நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்காரு. அவரை போய் பாருங்க, உங்களுடைய கேள்விக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த அரசர், சோழ நாட்டு அரசர் திருநாரையூருக்கு செல்கிறார். அங்கே பொல்ல பிள்ளையார், அது நிறைய பேர் பொல்லா பிள்ளையார்னு சொல்கிறாங்க. பொல்லா பிள்ளையார் சொல்கிறது தவறு அப்படின்னு வரலாற்று அறிஞர் சொல்கிறாங்க. பொல்ல பிள்ளையார், பொல்ல பிள்ளையார்னா செதுக்கப்படாத பிள்ளையார் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு தான் அந்த பொல்ல பிள்ளையார் கோயிலில் அங்கே ஒரு அடியனாக இருக்கிறவர் தான் நம்பியாண்டார் நம்பி திருநாரையூரில். அவரை பார்க்கறதுக்கு அந்த சோழ நாட்டு அரசர் போகிறார். அங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறார். எனக்கு வந்து தேவார பதிகம் வந்து எனக்கு மிச்சம் உள்ள அந்த மீதி உள்ள தேவார பதிகம்லாம் எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குன்னு கேட்குறாரு. அதுக்கு நம்பியாண்டார் நம்பி இதேமாதிரி சிதம்பரத்துக்கு போங்க, சிதம்பரத்தில் தில்லை நடராஜர் கோயிலில் தான் அந்த நீங்கள் தேடும் தேவார பதிகங்கள் அங்கு ஓலைச்சுவடியாக உள்ளது, அங்கே உள்ள அறையில் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் உடனே வந்து அந்த சிதம்பரத்துக்கு செல்கிறார். தில்லைக்கு சென்று அங்கு கேட்கும்போது அங்கே உள்ள தீட்சிதர்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்கெல்லாம் வந்தால் தான் நாங்கள் அதை கொடுப்போம் அப்படின்னு சொல்ல, அவர் உடனே ஐம்பொன்னில் அந்த அரசர் சோழ நாட்டு அரசர் ஐம்பொன்னாக ஒவ்வொருவருடைய உருவத்தையும் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்களுடைய திருவுருவங்களை ஐம்பொன்னாக செய்து ஊர்வலம் எடுத்துகிட்டு வந்து அங்கே தீட்சிதர்களை ஒப்படைத்து அங்கே உள்ள அறையை திறந்து செல்லரித்து இருந்த ஓலைச்சுவடிகளை கொண்டு வந்து மிச்சம் மீதி இருக்கிறத ஓரளவுக்கு தேறியதை நம்பியாண்டார் நம்பியிடம் ஒப்படைத்து தேவார பதிகத்தை தொகுக்க சொன்னார் அந்த சோழ நாட்டு அரசர். ஆனால் இப்போ இதில் என்ன ஒரு ட்விஸ்ட், இப்போ வரைக்கும் ஒரு சொன்ன திருமுறை கண்ட புராணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஒரு சோழ நாட்டு அரசர் தேவார பதிகத்தை போய் யதார்த்தமாக கோயிலில் கேட்குறாரு. அதை கேட்ட உடனே அவருக்கு வந்து அதில் ஆர்வம் அதிகரிக்குது. மேலும் இது கொண்ட தேவார பதிகம் எங்கெங்கே இருக்குன்னு தேடுறாரு. அப்போ திருநாரையூரில் திரு நம்பி ஆண்டார் நம்பியை சந்திக்கிறாரு. அவர் வந்து சிதம்பரத்தில் இருக்குன்னு சொல்கிறாரு. சிதம்பரம் கோயிலுக்கு போகிறாரு. அங்கே தர முடியாது சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த ஐம்பொன் சிலை ஊர்வலம் எடுத்து சென்று அந்த செல்லரித்த தேவார பதிகங்களை ஓலைச்சுவடிகளை மீட்டு நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட தொகுக்க சொன்னார். இதுதான் திருமுறை கண்ட புராணத்தில் உள்ள செய்தி. இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ இதுதான் வச்சு நம்ம சொல்ல போகிறோம், சொல்கிறோம். இதெல்லாம் சரி. திருமுறை கண்ட சோழன் யார்? அதுதான் முக்கியமான கேள்வி. ராஜராஜ சோழரா, அதாவது முதலாம் ராஜராஜ சோழரா, முதலாம் ஆதித்த சோழரா? அதற்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்போ தான் இதுக்கான ஒரு பதில் கிடைக்கும். அதாவது இந்த கதையில் இப்போ நான் சொன்ன அந்த திருமுறை கண்ட புராணத்தில் இரண்டு கதாபாத்திரங்கள் முக்கியமானது. ஒன்று அந்த சோழ நாட்டு அரசர், இன்னொன்று நம்பியாண்டார் நம்பி. இரண்டாம் குலோத்துங்க சோழரின் சமகாலத்தவரான திருத்தொண்ட புராணம் இயற்றிய சேக்கிழார். சேக்கிழார் எழுதிய நூல், சுந்தரர் எழுதிய திருத்தொண்டர் தொகை, நம்பியாண்டார் நம்பி எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதி. இவற்றை கொண்டுதான் சேக்கிழாரே திருத்தொண்டர் புராணத்தை எழுதினார். இதை நல்லா நினைவுக்கு வச்சிங்க. அதாவது சேக்கிழார் என்பவர் இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்தவர், அக்காலகட்டத்தில் தான் அவர் வாழ்ந்தவர். அப்படிங்கும்போது நம்பியாண்டார் நம்பியோடையும் சுந்தரருடைய திருத்தொண்டர் இந்த நூல்களையும் அதை பார்த்து தான் சேக்கிழாரே திருத்தொண்டர் புராணம் எழுதினார். அப்படிங்கும்போது நம்பியாண்டார் நம்பிக்கும் பிற்காலத்தில் வாழ்ந்தவர் தான் சேக்கிழார் அப்படிங்கிறத இது மூலமாக நம்ம தெளிவுபடுத்தலாம். நல்லா புரிஞ்சுங்க. சேக்கிழார் என்பவர் இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் வாழ்ந்தவர் சேக்கிழார். நம்பியாண்டார் நம்பி காலத்தில் வாழலை, நம்பியாண்டார் காலத்துக்கு பிற்காலத்தில் வாழ்ந்தவர் தான் சேக்கிழார். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். சேக்கிழார் எழுதிய திருத்தொண்ட புராணத்தில் உள்ள சில வரிகள், பாடல் வரிகளை சொல்கிறேன். அந்த மெய்ப்பதி கத்தடி யார்களை நந்தம் நாதனாம் நம்பியாண்டார் நம்பி புந்தியார புகன்ற வகையினால் வந்தவாறு வழாமல் ஏம்புவாள். ஆக நம்பியாண்டார் நம்பி சேக்கிழார் காலத்திற்கு முற்பட்டவர் என்பது இந்த பாடல் வரிகள் மூலமாக உறுதிப்படுத்தலாம். அடுத்து திருமுறை கண்ட புராணத்தில் சில வரிகள் படிக்கிறேன். ஆகவலர் திருமுறையேல் அருட்டிவா சகமென்று மோகமேறி திருவிசைப்பா மாலை முறை ஒன்று சிவபோகமிட்டு மந்திரமாம் முறை ஒன்று புகழ் பெறவே பாசமிகு திருமுறைகள் பத்தாக வைத்தார்கள் அப்படிங்கிறது திருமுறை கண்ட புராணத்தில் இந்த பாடல் வரிகள். இந்த பாடலில் முதல் 10 திருமுறைகளை நம்பியாண்டார் நம்பி தொகுத்துள்ளார். யார்? அந்த சோழ நாட்டு அரசர் சொல்லி அந்த 10 திருமுறைகளை தொகுத்தார். மேலும் ஒரு 11வது திருமுறையும் தொகுத்து கொடுத்துள்ளார் அந்த சோழ நாட்டு அரசருக்கு. நம்பியாண்டார் நம்பி அந்த தேவார பதியங்களை தொகுத்தார்ல, அதில் 9ஆம் திருமுறையில் பார்த்தீங்கன்னா திருவிசைப்பா வருகிறது. அப்போ திருவிசைப்பா அங்கே பாடியது யாருன்னா கண்டாரதித்த சோழர். அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி காலத்துக்கு முற்போட்டவர் கண்டாரதித்த சோழர். கண்டாரதித்த சோழருக்கு பிற்காலத்தில் உள்ளவர் தான் நம்பியாண்டார் நம்பி. இதன் மூலமாக கண்டாரதித்தருக்கு பிற்காலத்தில் வாழ்ந்தவர் தான் நம்பியாண்டார் நம்பிங்கிறது புரிஞ்சிக்கலாம். சேக்கிழாருக்கு முன்னாடி வாழ்ந்தவர் நம்பியாண்டார் நம்பி. நல்லா புரிஞ்சிங்க. அப்போ அரிஞ்சய சோழர் காலம் முதல் இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலம் வரை சோழ நாட்டில் ஆட்சி செய்த ஏதோ ஒரு சோழ மன்னர் என்பது இதன் மூலமாக தெளிவாகுது. சோழ மன்னருங்கிறது தெளிவாகுது. அதாவது அரிஞ்சய சோழன் காலத்திலேருந்து இரண்டாம் குலோத்துங்க சோழர் காலம் இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த ஒரு சோழ மன்னர் தான் இந்த திருமுறை கண்ட சோழர் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெளிவாகுது. ஆனால் அது யார் அப்படிங்கிறது நம்ம கேள்வி.
முதலாம் ஆதித்த சோழர் அரிஞ்சய சோழருக்கு முன்னாடி உள்ளவர். அப்படிங்கும் போது முதலாம் ஆதித்த சோழர் அப்படிங்கிறது தவறான கூற்று. சதாசிவ பண்டாரத்தார் ஐயா சில வரலாற்று சொன்ன மாதிரி இது தவறான கூற்று. திருமுறை கண்ட புராணத்தை இன்னும் ஆழ்ந்து நோக்கி இன்னும் படித்தா இன்னும் நன்கு தெளிவாக யாருங்கிறது புரியும். இப்போ அதை படிக்கிறேன். ஓவாது வருபொன்னி சோழ நாட்டின் திலகமென விலங்குமணி மாட ஆரூர் தியாகேசர் பதமணிந்து செங்கோலாட்சி அழகில் புகழ் பெரு ராசராச மன்னன் அப்படின்னு ஒரு சில இடத்துலையும், இன்னொரு சில பகுதியில் மல்லல் மிகு சேனையுடன் ராசராச மன்னவனும் அந்நகரில் வந்து சேர்ந்தான் அப்படிங்கிறது இன்னொரு வரியில சொல்லப்பட்டிருக்கு. திருமுறை கண்ட புராணத்தை சொல்லப்பட்ட செய்தி. ராஜராஜ சோழன் என்ற பெயர் தெளிவாக இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சரிங்க, அப்படின்னா இரண்டாம் ராஜராஜ சோழன் இருக்காரு, அப்போ அவரை குறிப்பிட முடியாதா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அவர் இரண்டாம் குலோத்துங்க சோழருடைய மகனாவார். அப்படிங்கும்போது இரண்டாம் குலோத்துங்க இந்த செய்திகள் அப்படிங்கும்போது இரண்டாம் ராஜராஜ சோழரும் இல்லை. ஆக அந்த இடைப்பட்ட அரிஞ்சய சோழர் காலத்திலிருந்து இரண்டாம் குலோத்துங்க சோழர் காலம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட அந்த சோழ மன்னன், திருமுறை கண்ட சோழ மன்னன் யாருன்னா சோழ நாட்டில் நம்பியாண்டார் நம்பி காலத்தில் வாழ்ந்த அந்த அரசன் யார்? திருமுறை கண்ட சோழன் யார்? அவர்தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய நம் மன்னர் மாமன்னர் அருள்மொழிவர்மன் சிவபாத சேகரன் ராஜராஜ சோழரே திருமுறை கண்ட சோழன் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக புரிகிறது. இது ஒரு மர்மம் விலகியது. பிற்கால சோழர்களில் திருவாரூர் தியாகேசரை பக்தி சிரத்தையோடும் அங்கே திருப்பணிகள் அதிகமாக செய்ததுன்னு பார்த்தாலும் முதலாம் ராஜராஜ சோழரே அப்படிங்கிறதும் தெளிவாகுது. இன்னொன்று, நம்பியாண்டார் நம்பி எழுதிய நூலில் இன்னொரு வரிகள் இருக்குது. அதாவது புலமன்னிய மன்னன் சிங்கள நாடு பெருமிழ் குடுமன்னிய புகழ் கோலநாதன் குலமுதலோன் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சிங்கள நாட்டை வென்ற சோழ குல முதல்வன் என்று எறிபத்த நாயனார் சொல்றாரு. அப்படின்னா இலங்கையை முதன் முதலில் வெற்றி பெற்றது பராந்தக சோழனாக இருக்கலாம். ஆனாலும் இலங்கை முழுவதும் கைப்பற்றி இலங்கையில் ஆட்சியை முழுமையாக கைப்பற்றி ஆட்சி புரிந்தது யாருன்னா முதலாம் ராஜராஜ சோழர் தான். அப்படி இருக்கும்போது முதலாம் ஆதித்த சோழர் இலங்கை மீது படையெடுக்கவே இல்லை, போரும் புரியல. அப்படிங்கும்போது சிங்கள நாட்டு மீது படையெடுத்தவன் சொல்ல போனால் அந்த சோழ நாட்டில் வாழ்ந்த அரிஞ்சய சோழர் காலத்துக்கும் இரண்டாம் குலோத்துங்க சோழர் காலத்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த சோழ மன்னர் திருமுறை கண்ட சோழர் யாருன்னா நம்முடைய மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழரே அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக புரிகிறது. திருமுறை கண்ட சோழன் யார் அப்படின்னு நம்ம கேட்டால் முதலாம் ராஜராஜ சோழன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதுதான் தெளிவாயிட்டு மர்மம் விலகியது. இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.